எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாள், அதாவது புத்தாண்டின் முதல் நாள் அன்று நாம் செய்யக்கூடிய ஒரு பண வசீகர முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இதை செஞ்சால் பண விஷயம் உண்டாகும். இதை செய்வதனால யாராக இருந்தாலும் செல்வ வளம், பணவரவு ஆகியவை அதிகமாக வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெந்தய பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது. நாம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவு போட்டு மக்களிடையே பிரபலமாகி இதை நிறைய பேர் செஞ்சு நல்ல முறையில் பயனினை அடைந்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பணவரவு வந்தால் சொல்லியிருக்காங்க. நல்ல முறையில் லைஃப்பில் ஒரு மேன்மை நிலையை அடைந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த வெந்தய மூட்டை பரிகாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு விதமான தனி சக்தி கொண்டது. அதாவது நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய பட்டை, சோம்பு, கிராம்பு, சர்க்கரை, இது எல்லாமே. இப்போ சர்க்கரை எடுத்துக்கிட்டோம்னா வெண்மை நிறம், இனிப்பு சுவை, சுக்கிரனினுடைய சக்தி கொண்ட ஒரு பொருள். சர்க்கரை வீட்டில் அதிகமாக இனிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சுக்கிரனோட காரகத்துவம், சுக்கிரனின் சுவை இனிப்பு. ஸோ உங்களோட வீட்டில் இனிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் அங்கே அதிகமாக வாசம் செய்வார்னு அர்த்தம். சுக்கிரனோட காரகத்துவம் என்ன? செல்வம், பணவரவு, நகை, செல்வாக்கு, வீடு, கார் வசதி, இதெல்லாம் சுக்கிரனோட காரகம். ஸோ இதெல்லாம் வந்து சேரும். அதனால் ஒவ்வொரு பொருளுமே இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை சொல்கிறோம், சோம்பு சொல்கிறோம், கிராம்பு சொல்கிறோம், இதெல்லாமே தனவசீகர பொருள், ஆக்ருஷ்ணத்தில் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து சேரக்கூடிய பொருள். ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஈர்ப்பு கிடைக்கும், ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். அந்த ஈர்ப்பின் சக்தியின் மூலமாக உங்களுடைய குடும்பத்துக்கு சேமம் ஏற்படும் அப்படின்னு சொல்றது. இதில் இந்த வெந்தயம் அப்படிங்கிற ஒரு பொருளை மிக முக்கியமான ஒரு பொருளாக சொல்லுகிறோம். வெந்தயத்தை மிக முக்கியமான பொருளாக சொல்லுகிறோம். அதாவது தங்கத்துக்கு இணையான பொருளாக வெந்தயத்தை சொல்லுகிறோம். இப்போ வீட்டில் தங்கம் வாங்க முடியல அப்படின்னு சொன்னால் வெந்தயத்தை வாங்குங்க, மஞ்சளை வாங்குங்க. இதை வாங்கி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தங்கம் வாங்கிய பலன் கிடைக்கும். மகாலட்சுமி ஐக்கியமாவாள்.
அதாவது இந்த தங்கம் வாங்குவதில் இருக்கக்கூடிய அதே மகாலட்சுமி கடாட்சம் மஞ்சள் வாங்குவதிலும் வெந்தயம் வாங்குவதிலும் இருக்கிறது. ஸோ அதை வாங்கி வைங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த தங்க புஷ்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, உடலை எப்போதும் ஆரோக்கியமாகவும் வனப்பாகவும் இளமையாகவும் வைத்து கொள்வதற்கு இந்த தங்க புஷ்பம் உதவி செய்கிறது. இந்த தங்க பஸ்ப சக்தியை தன்னுள் உள்ளடக்கிய பொருளாக இந்த வெந்தயம் விளங்குகிறது. ஸோ இந்த வெந்தயத்தை நாம் வீட்டில் வாங்கி வச்சு வணங்கும் பொழுது சுவாமியிடம் உங்களுக்கு தன வசீகரம் பண வசீகரம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை உங்களால் பார்க்க முடியும், நிச்சயமாக பார்க்க முடியும். இதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த வெந்தய மூட்டை பரிகாரத்தை எப்படி செய்வது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது இது வந்து புதன்கிழமை நாள் அன்னைக்கு செய்யறது வெந்தய மூட்டை பரிகாரம். பொதுவாக புதன்கிழமை வெந்தயம், பச்சை பயிறு இதெல்லாம் புதன் கிரகத்தின் காரகத்துவம் உடைய பொருட்கள். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு. இப்போ செவ்வாயினா துவரம்பருப்புன்னு சொல்லுவோம், குருனா கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம், சுக்கிரன்னா அவரைப்பருப்புன்னு சொல்லுவோம், சனினா எள்ளுன்னு சொல்லுவோம், சூரியனா கோதுமை சொல்லுவோம், சந்திரனா அரிசி சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியங்கள் இருக்கிறது. அந்த தானியத்தை நாம் வச்சு படைச்சி கும்பிடும்போது நமக்கு சிறப்பு. அதில் அந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதனினுடைய காரகத்துவம் கொண்ட ஒரு பொருள் வெந்தயம். புதன் அப்படின்னாவே லக்ஷ்மியினோட அம்சம்தான் புதன். புதன் வந்து லக்ஷ்மியினுடைய பரிபூரண அருள் பெற்றவர், லக்ஷ்மி கடாட்சம் உடையவர். புதன் இருந்தால் புத்தி இருக்கும், புதன் இருந்தால் படிப்பு இருக்கும், கல்வி இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி தானாக வருவாள். நல்ல ஞானம் இது இருக்கிற இடத்துல செல்வந்தர்கள் புத்திசாலியை தானே பக்கத்தில் வச்சுப்பாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு நிலை ஏற்படும். ஸோ இதை செய்யறதுனால லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், புதன் கிரகத்தின் வலுவும் அதிகமாகும். ஜாதகத்தில் புதன் பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலாக ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிறவர் மிக ஒரு சூட்சமமான கிரகமாக சொல்லுகிறோம். புதனை வந்து அழிகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுக்கு தனித்த தன்மை என்று இருந்தாலும் அவர் தனியாக நிற்கும் போதுதான் அந்த அந்த தன்மையை வெளிப்படுத்துவார். புதன் தனியாக எந்த இடத்தில் இருந்தாலும் சிறப்பு. புதன் யாரோட கூடா கூட்டா இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மையை இவர் பெற்று இவரும் அதையே வெளிப்படுத்துவார். சூரியனும் புதனும் இணைந்திருந்தா புதாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. நல்ல யோகம். பிள்ளைகளுடைய ஜாதகத்திலே சூரியனும் புதனும் இணைந்திருந்தா புதாதித்ய யோகம், கல்வியில சிறந்து விளங்குவாங்க, நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, சிறப்பான ஒரு ஞானத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் புதன் பாவிகளோடு சேர்ந்து, பாவிகள் அப்படின்னா இயற்கை அசுபர்கள், உங்கள் ஜாதகத்திற்கு பாவர்கள் என்று சொல்லக்கூடியவங்க. இப்போ எல்லா கிரகமும் எல்லா ஜாதகத்துக்கும் சுபத்தன்மை கொடுப்பதல்ல. எல்லா கிரகமும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஜாதகருக்கு கெடுதலான நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பினை பெற்றதாக இருக்கும். அது அதனுடைய சுபாவம். ஸோ புதன் வந்து பாவிகளோடு சேரும்போது, ஆகாத கிரகத்தோடு சேரும்போது அந்த கிரகத்தின் தன்மையை இது பெற்று இது வெளிப்படுத்தும். அதனால புதன் பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு சிறந்த முறையில் ஒரு ஜாதகத்தில் நின்றுவிட்டால் அந்த ஜாதகருக்கு அறிவு, புத்தி ஆகியவை சிறப்பாக இருக்கும். இதன் மூலமா லக்ஷ்மி கடாட்சம் வந்து சேரும். சுக்கிரன் புதன் ரெண்டு பேருமே லக்ஷ்மி கடாட்சத்திற்குரிய தெய்வங்களாக பா கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. ஸோ லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா புதன் சுக்கிரனை கும்பிடணும். இப்போ இந்த புதனுக்குரிய இந்த வெந்தயத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகிற first day, new year first day, புதன்கிழமை தான் வருது நியூ இயரு. அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கோங்க. இதை வந்து பெண்கள் செய்வது சிறப்பு. ஏன்னா பணம் சேருவதற்கு உண்டான லக்ஷ்மி கடாட்சம் உடைய பரிகாரத்தை பெண்கள் செய்வது சிறப்பு. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஆனால் பெண்கள் செய்யும்போது முழு பலனும் கிடைக்கும். ஆண்களை காட்டிலும் பெண்கள் தீபம் ஏற்றுவது, இந்த மாதிரியான லக்ஷ்மி பூஜை செய்வது, லக்ஷ்மிக்குரிய பரிகாரம் செய்வது மாதிரி விஷயத்தை செய்யும்போது சிறப்பான பலன் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வெந்தயத்தை வெள்ளை துணியில, வெள்ளை நூல் துணியில போட்டு நான் நல்லா ரெண்டு கை மூணு கை அளவுக்கு வெந்தயத்தை போடுங்க. நல்லா மூட்டையாக கட்டிக்கிற அளவுக்கு போட்டு அந்த வெந்தயத்துக்குள்ள நாணயங்களை போடணும். ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம் என்று நாணயங்களை போட வேண்டும். இப்படி நாணயத்தை அந்த வெந்தயம் தானியத்துக்குள்ளே போட்டு மூட்டையாக கட்டி, வெந்தயத்தை மூட்டையாக கட்டி இந்த மூட்டையை எடுத்துட்டு போயிட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்க வேண்டும். பூஜை அறையில் அந்த first day two thousand twenty five first day இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொன்னால், இப்படி வச்சா என்னங்க ஆகும் அப்படின்னு நீங்கள் அடுத்து கேள்வி கேட்பீங்க. இது வந்து ஒரு வருடம் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் ஆகாது, ஒன்றுமே ஆகாது. அது வந்து பூச்சி வர்றதோ அது வந்து உளுத்து போகிறதோ அது கூட ஒன்றும் ஒரு வருஷத்துக்குள்ள ஒன்றும் ஆகாது. நல்லா தரமான வெந்தயம், நல்லா காய்ந்த நிலையில் இருக்கிற வெந்தயத்தை அதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் நல்லாவே இருக்கும். என்னுடைய சக்தி நித்தியமாக இருக்கும், வீணாக போகாது. ஸோ ஒரு வருஷம் ஃபுல்லாக அதை பூஜை அறையில் வச்சுட்டு கும்பிட்டுட்டு வேண்டிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு பண வரவு பன்மடங்கு பெருகுங்க. கடன் இருந்தால் தீரும். தொழில் ரீதியான பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை ஆகியவை அடியோடு நீங்கும். உங்களுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய சகல விதமான கஷ்டங்களும் கதிரவனை கண்ட பனி போல விலகுவதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இதுவே தொழிலகங்களில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம்.
வேலை செய்கிற இடத்துல தாராளமாக செய்யலாம். வேலை செய்கிற இடத்துல செய்யும்போது நல்ல நேரம், இப்போ புதன்கிழமைனா ஆறு டு ஏழு புதன் ஹோரை அப்போ செய்யுங்க. இப்போ ஏன்னா வேலை செய்கிற இடத்துல நம்ம மூன்றரை மணிக்கு போயிட்டு செய்ய முடியாது. ஸோ அதிகாலை நீங்கள் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, புதன் ஹோரை ஆறு டு ஏழு இந்த டைமிங்கில் தாராளமாக நீங்கள் இதை செஞ்சு வைக்கலாம். சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இது one year after one year கழித்து அந்த வெந்தயத்தை எடுத்து வெளியில் பறவைகளுக்கு போட்டுடலாம், தீனியாக போட்டுடலாம். அந்த காசுகளை சேகரித்து எடுத்துட்டு சுபகாரியத்துக்கு பயன்படுத்தலாம். கோயிலுக்கு தேவையான பூஜை சாமான்கள் போடுறதுக்கு இந்த காசை பயன்படுத்தலாம். இதை வச்சு பூஜை சாமான் வாங்கிக்கலாம். சிறப்பான பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் நிச்சயமா நிறைந்த பணப்புழக்கத்தையும் பணவரவையும் பெற்று கோடீஸ்வர யோகத்தை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.